அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று மார்கழி 1 இல்லைங்களா? மார்கழி 1 அன்னைக்கு நான் வந்து வாசலை எப்படி அழகுபடுத்தினேன், அதே போல் காலையில் நேரமே போய் விநாயகர் கோவிலில் சாமி கும்பிட்டு வந்தேன். அதைத்தான் வந்து ஒரு குட்டி விலாகாக உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறவங்க பார்த்துட்டு எப்படி இருக்குது, நீங்கள் மார்கழியை எப்படியெல்லாம் கொண்டாடுவீங்க என்னங்கிறத மறக்காமல் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. சரி குளிருங்க. காலையில் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு எனக்கு தூக்கம் ஒரு 4:30 மணிக்கே தெளிஞ்சிருச்சு. எந்திரிச்சு சரி குளிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா, வெளியே போய் கோலம் போடலாம், வாசல் ரெடி பண்ணலான்னு பார்த்தா பயங்கரமான இருட்டு, வெளியே போகிறக்கே பயமாக இருந்தது. அதனால் முதல்ல மற்ற வேலையெல்லாம் உள்ளே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலுக்கு போய்க்கலான்னு சொல்லி அதே போல் தான் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து வாசலுக்கு வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் என்னோடய 2 பொண்ணுங்க எல்லாருமா சேர்ந்து போனோம். பொண்ணுங்க 2 பேரும் நாங்கள் பின்னாடி வரோம்மா, நீங்கள் முதல்ல போங்கன்னாங்க. நம்ம தான் உடனே நம்ம வேலையை ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? அழகாக எல்லாத்தோட வாசல்லையும் குட்டி குட்டியாக ஒவ்வொரு கோலங்கள் போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது அது காலையில் நேரம் பார்க்குறதுக்கே. அதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு கோவிலுக்கு போயாச்சு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டையில் ஸ்ரீராம் நகரில் இருக்கிற ஒரு விநாயகர் கோவில். இந்த கோவிலில் பின்னாடி அரச மரத்து அடி விநாயகருக்கு தான் எல்லோரும் வந்து தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டு போவாங்க. நாங்கள் போயிருந்தப்போ இந்த பாட்டிமா சாமி கும்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் என் பொண்ணுகளும் அவங்களும் தண்ணி ஊற்றிட்டு சாமிக்கு பூவு இதெல்லாம் கொண்டு வந்திருந்ததெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாங்க. நானும் சாமியை கும்பிட்டு அழகாக கோயிலையும் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கோவிலோட கும்பாபிஷேக வீடியோ கூட நம்மளோட சேனலில் இருக்கும். வேணுங்கிறவங்க டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு மாதிரி காலையில் நேரம் இது மாதிரி கோயிலுக்கு போனால் மனசுக்கே அவ்வளோ ஒரு அமைதியாகவும் அன்னத்தை டே ஃபுல்லாகவே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குதுங்க. இது வந்து பொதுவாகவே எல்லாத்துக்குமே இது பொருந்தும் இல்லைங்களா? காலையில் நேரம் நம்ம எழுந்த உடனே ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை சொல்லணும் அப்படின்ட்டு. அது போல தான் அன்றைய நாள், அதாவது நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மனசுக்கே அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. அதே போல் இன்றைக்கி, அதாவது மார்கழி 2வது நாள் வந்து கோலம் போடலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் மழையாக இருந்தது. அதே போல் கொஞ்சம் ஹெல்த் கண்டிஷன், அதாவது முந்தா நாள் சாணியெல்லாம் போட்டு வலிச்சன்னைக்கு பனி அதெல்லாம் ஒன்றுமே நம்மளுக்கு அப்போ தெரியல. அந்த பனியில் நின்று வேலை செஞ்சது என்னென்னா எல்லாத்துக்குமே கோல்டு வந்துருச்சு. எனக்காகட்டும், எங்கள் வீட்டில் அவருக்கு, என் பெரிய பொண்ணு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஃபீவரிஷாகவும் கோல்டாகவும் இருக்குது. அதனால் நம்மளால் வந்து பெருசாக இன்றைக்கி வந்து கோவிலுக்கு தலை நேரமே குளிக்கவும் முடியல, கோவிலுக்கும் போக முடியல. சரி, என்னை பொறுத்தளவில் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டால் அதை விட ஒரு அருமையான கோவில் வேறு எதுவுமே இல்லைங்க.
இது வந்து என்னோட அபிப்பிராயம், என்னுடைய எப்படி சொல்கிறது, என்னோட ஒரு கருத்துன்னு வச்சுக்கலாமே. அதே போல் நீ உள்ளத்தை சுத்தமாக வச்சு அதில் இருக்கிற எண்ணங்களை தெளிவாக சுத்தமாக வச்சுருந்தா கடவுள் வந்து அங்கே உனக்கு நிறைவாக நிற்பார். இது வந்து என்னுடைய ஒரு சின்ன என்னுடைய கருத்துன்னே வச்சுக்கோங்களேன். இது வந்து நிறைய பேர்த்துக்கு பொருந்தும். ஏன்னா நிறைய பேர்த்துனால காலையில் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பவோ இல்லை வேலைக்கு அனுப்பவோ இல்லை காலேஜ் அனுப்பவோ இந்த வேலைகளில் ஓடி உடனே கோயிலுக்கு போக முடியாது. அப்படி இருக்கிறவங்க உங்களால் எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் முடிஞ்சால் கோவிலுக்கு, இல்லை வீட்டில் இருக்கிற சாமியை கும்பிடுங்க. இல்லையா மனசளவில் சாமியை கும்பிட்டு உங்களோட அன்றாட வேலைகளை பாருங்கள். எதுவுமே இன்னத்த கால சூழ்நிலைக்கு நம்மளால் நம்ம அம்மாவுங்க நம்ம பாட்டியவங்க அவங்கெல்லாம் கடைப்பிடிச்ச மாதிரி நிறையா விஷயங்களை நம்மளால் கடைப்பிடிக்க முடியறதில்ல. அதனால் நம்ம எப்படியெல்லாம் கடைப்பிடிக்க முடியுமோ அது மாதிரி கடைப்பிடிச்சாலே போதுமானது. நம்ம வந்து நம்மளை வருத்திக்கிட்டோ கடவுள் வந்து எதுவுமே நம்மளை இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும்னு கடவுளாக வந்து சொல்லலை. மனிதர்களான நம்ம தான் ஒன்று ஒன்றையும் ஏற்படுத்திக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீ இப்படி வந்து கும்பிட்டா மட்டும்தான் உனக்கு நான் அருள் பாலிப்பேன் அப்படின்னு எந்த கடவுளுமே எந்த மதத்துலேயாகட்டும் எந்த இது எல்லா இடத்துலையும் சொல்கிறது என்ன தெரியுமா? நீ மனுஷன் மனுஷனாக இரு, அது மட்டும்தான்.